உச்சநீதிமன்றத்தோட 51வது தலைமை நீதிபதியா கடந்த நவம்பர் மாதம் பதவியேற்ற சஞ்சீவ் கண்ணாவோட பதவிக்காலம் நேற்றோடு நிறைவு பெற்றிருக்கு. இந்த நிலையில உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியா பூஷன் ராமகிருஷ்ண கவாய்க்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இதன் மூலமா உச்சநீதிமன்றத்துல பட்டியலின பிரிவை சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதி என்ற பெருமையை பி.ஆர். கவாய் பெற்றிருக்காரு. யார் இந்த பி.ஆர். கவாய்னு தெரிஞ்சுக்கலாமா? 1960 நவம்பர் 24ஆம் தேதி மகாராஷ்டிர மாநிலம் அமராவதியில பிறந்தவர் தான் பி.ஆர். கவாய். மார்ச் 16, 1985 அன்றைக்கு வழக்கறிஞர் பணியில சேர்ந்தாரு. முன்னாள் அட்வொகேட் ஜெனரலும் உயர் நீதிமன்ற நீதிபதியுமான மறைந்த வழக்கறிஞர் ராஜா எஸ் போன்ஸ்லேவோட 1987 வரைக்கும் பணியாற்றியிருக்காரு. 1987ல இருந்து 1990 வரைக்கும் பம்பாய் உயர் நீதிமன்றத்துல சுயாதீனமா பயிற்சி பெற்றிருக்காரு. 1900க்கு பிறகு முக்கியமா பம்பாய் உயர் நீதிமன்றத்தின் நாக்பூர் பெஞ்சில் பயிற்சி பெற்றிருக்காரு. ஆகஸ்ட் 1992ல இருந்து ஜூலை 1993 வரைக்கும் பம்பாய் உயர் நீதிமன்ற நீதித்துறை நாக்பூர் பெஞ்சில் உதவி அரசு வக்கீல் மற்றும் கூடுதல் அரசு வழக்கறிஞரா பணியாற்றியிருக்காரு. ஜனவரி 17, 2000ஆம் ஆண்டு நாக்பூர் பெஞ்சில் அரசு வக்கீலா நியமிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து நவம்பர் 14, 2003 அன்றைக்கு உயர் நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியா பதவி உயர்வு பெற்றிருக்காரு. நவம்பர் 12, 2005 அன்று பம்பாய் உயர் நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியாகியிருக்காரு. மும்பையில இருக்க முதன்மை இருக்கையில இருக்க அனைத்து வகையான பணிகளையும் கொண்ட பெஞ்ச் மற்றும் நாக்பூர், அவுரங்காபாத் மற்றும் பனாஜில இருக்க பெஞ்சுகளுக்கு தலைமை தாங்கியிருக்காரு. மே 24, 2019 அன்று இந்திய உச்ச நீதிமன்ற நீதிபதியா பதவி உயர்வு பெற்றிருக்காரு. கடந்த 6 ஆண்டுகள்ல அரசியலமைப்பு சட்டம், நிர்வாக சட்டம், சிவில் சட்டம், குற்றவியல் சட்டம், வணிக தகராறுகள், நடுவர் சட்டம், மின்சார சட்டம், கல்வி விஷயங்கள், சுற்றுச்சூழல் சட்டம் போன்ற பல்வேறு வழக்குகளை கையாளக்கூடிய சுமார் 700 அமர்வுகள்ல ஒரு பகுதியா இருந்திருக்காரு. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துதல் மற்றும் குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள், மனித உரிமைகள் மற்றும் சட்ட உரிமைகளை பாதுகாத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் பற்றிய அரசியலமைப்பு அமர்வு தீர்ப்புகள் உட்பட சுமார் 300 தீர்ப்புகளை எழுதியிருக்காரு. மங்கோலியா, அமெரிக்கா, UK மற்றும் கென்யா போன்ற இடங்கள்ல நடைபெற்ற பல்வேறு சர்வதேச மாநாடுகள்லையும் இவர் பங்கேற்றிருக்காரு. கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் அமைப்புகள்ல பல்வேறு அரசியலமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் பற்றி விரிவுரைகளை வழங்கியிருக்காரு. இப்படி பல சிறப்புகளை பெற்ற பி.ஆர். கவாய் புத்த மதத்தை பின்பற்றக்கூடியவரா. 2007ல இருந்து 2010 வரைக்கும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி வகித்த KG பாலகிருஷ்ணனுக்கு பிறகு இந்தியாவோட இரண்டாவது தலித் தலைமை நீதிபதியா பி.ஆர். கவாய் பொறுப்பேற்றிருக்காரு. நவம்பர் மாதம் ஓய்வு பெறக்கூடிய இவரு 6 மாத காலம் இந்த பதவியில தொடர்வார் அப்படின்னு சொல்லப்படுது.